Hi friends, welcome to team. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் நாலு டைம் நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா LOGICAL REASONING டாப்பிக்கில் எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எந்தெந்த டைப்பில் கேட்டிருக்காங்க, அதை எப்படியெல்லாம் அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக ஏழு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அந்த ஏழு கொஸ்டினும் ஒவ்வொரு கொஸ்டினும் எந்த மாதிரி ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா என்ற தொடரின் நான்கிற்கு அடுத்த உறுப்பு. ஓகேங்களா? ஸோ அடுத்த உறுப்பு விடுபட்ட எண் இந்த மாதிரி. இது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் கேட்ட கொஸ்டின். ஸோ நம்பர்ஸ்க்கு இடையில ஏதாவது ரிலேஷன் இருக்கான்னு பார்க்கணும். பாருங்க, ஒன்று ஒன்று ரெண்டு எட்டா. ஸோ ஒன்று விட்டு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த நம்பரை பாருங்க. பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஓகேங்களா? அப்போ என்ன வருது? ஆர்டரா ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு வருது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னன்னு பாருங்க, ஒன்று எட்டு. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று கியூப் அப்படின்னு எழுதலாம். ஒன்று ஒன்று கியூப் அப்படின்னு எழுதலாம், எட்டு ரெண்டு கியூப்னு எழுதலாம், இருபத்தி ஏழு மூணு கியூப் அப்படின்னு எழுதலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, ஒன்று ஒன்று கியூப், ரெண்டு ரெண்டு கியூப், மூணு மூணு கியூப், நாலு. அப்போ என்ன வரும்? நாலு கியூப்னு வரும். ஸோ நாலு கியூப் ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி நாலு, ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இடையில இருக்க ரிலேஷன் மட்டும் என்னன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க, விடுபட்ட எண்ணை கண்டுபிடி. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்ட கொஸ்டின். இதுவும் என்ன பண்ணணும், அந்த நம்பர்ஸ் இடையில ஏதாவது ரிலேஷன் இருக்கான்னு பார்க்கணும். பாருங்க, நாற்பத்தி ஒன்பது பார்த்த உடனே தெரிஞ்சிடும் அது என்ன ஸ்கொயர் நம்பர், எதோட ஸ்கொயர் நம்பர், ஏழோட ஸ்கொயர் நம்பர். அதுக்கப்புறம் நூற்றி இருபத்தொன்று எதோட ஸ்கொயர் நம்பர், பதினொன்னோட ஸ்கொயர் நம்பர். நூற்றி அறுபத்தொம்போது பதிமூணோட ஸ்கொயர் நம்பர். இந்த நம்பர் நமக்கு தெரியாது. ஓகேங்களா? ஸோ முந்நூற்றி அறுபத்தி ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்போதோட ஸ்கொயர் நம்பர். ஓகேங்களா? ஸோ பத்தொம்போது இன்ட்டு பத்தொம்போது போட்டிங்க அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தொன்னுன்னு வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க, ஏழு பதினொன்று பதிமூணு ஒற்றைப்படை என்ன வந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல ஏழுக்கு அப்புறம் ஒன்பதுன்னு வந்திருக்கணும், அப்பதான் அது ஒற்றைப்படை எண். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இது பிரைம் நம்பர். ஓகேங்களா? ஸோ பகா எண், அடுத்தடுத்த பகா எண் பாருங்க, ஏழுக்கு அப்புறம் இருக்க பகா எண் ஏழு பதினொன்று பதிமூணு, பதிமூணுக்கு அப்புறம் இருக்க பகா எண் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு. ஓகேங்களா? ஸோ இந்த பதினேழு ஸ்கொயர் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர். பதினேழு ஸ்கொயர் இரநூத்தி எண்பத்தி ஒன்பது. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் வந்து சி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க, நூறிலிருந்து பத்தை உன்னால் எத்தனை முறை கழிக்க முடியும்? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்ட கொஸ்டின், ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின், நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கிறதே கிடையாது. பாருங்க, நூறுல இருந்து பத்தை எத்தனை டைம் கழிக்கலாம்? ஒரு டைம் கழிக்கலாம். பாருங்க, நூறுல இருந்து பத்தை கழிச்சிங்கன்னா அது தொண்ணூறுன்னு மாறிடும். ஓகேங்களா? அவங்க கேட்கறது நூறுல இருந்து தான் எத்தனை பத்தை கழிக்க முடியும்னு கேட்குறாங்க. நூறுல இருந்து ஒரு பத்தை கழிச்சாலே அது தொண்ணூறுன்னு மாறிடுதா? ஓகேங்களா? ஸோ அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் ஏ ஒன்று தான் ஆன்சர். புரியுதுங்களா? இப்போ நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இந்த மாதிரி ஒரு சீரீஸ் கொடுத்துட்டாங்க. என்ன கேட்குறாங்க? கொடுக்கப்பட்ட தொடரின் முதல் பாதியை பின்னோக்கு வரிசையில் எழுதினால் வரும் தொடரின் வலது பக்கத்திலிருந்து பதினான்காவதாக அமையும் உறுப்பினை காண்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், இதில் இருக்க நம்பர்ஸ் எத்தனை இருக்குன்னு தெரியணும். ஓகேங்களா? ஸோ மொத்தமாக எத்தனை இருக்குன்னு தெரியணும். அதுக்கப்புறம் அதை பாதியில வந்து ரிவர்ஸாக எழுதணும். பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு. ஸோ இருபத்தி ரெண்டுன்னு இருக்கா? இதை ரெண்டாக பிரிங்க, ஏன்னா பாதி தான் கேட்டிருக்காங்க. இப்போ பதினொன்று பதினொன்று, மொதல் பதினொன்று அப்படியே ரிவர்ஸாக நம்ம மாற்றி எழுதணும். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணணும், இதை அப்படியே இந்த சைடு ரிவர்ஸாக அப்படியே எழுதணும். பாருங்கள், எழுதலாமா? Question mark three A hash D nine R S plus P four. ஓகேங்களா? ஸோ அப்படியே ரிவர்ஸாக எழுதிட்டு மீதியை அப்படியே அடுத்து அதுக்கப்புறம் தொடர்ந்து எழுதிக்கணும். பாருங்கள், ஏழு C greater than Z percentage six D asterisk Q at one. ஓகேங்களா? ஸோ இப்போ எழுதியாச்சா? இப்போ என்ன கேட்குறாங்க, வலது பக்கத்தில் இருந்து. ஓகேங்களா? ஸோ வலது பக்கம்னா எந்த சைடு? நம்ம இப்படி நிற்கும் போது நமக்கு கை எந்த சைடு இருக்கும்? ஓகேங்களா? ஸோ ரைட் ஹேண்ட் சைடு வந்துச்சுன்னா right side, left hand side வந்துச்சுன்னா லெஃப்ட் சைடு. இந்த இடத்துல என்ன கேட்குறாங்க, வலது பக்கம் கேட்குறாங்க. நம்ம வலது கை எந்த சைடு இருக்கு? இந்த சைடு தான் இருக்கு இல்லையா? ஸோ வலது பக்கத்துல இருந்து பதினாலாவது நம்பர் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு. அப்போ ப்ளஸ் தான் ஆன்சர் ஆப்ஷன் டி. புரியுதுங்களா? ஸோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கீழ்கண்ட வரைபடத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளன? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்ட கொஸ்டின் பாருங்க. இந்த ஷேப்ல இருக்க முக்கோணத்தோட எண்ணிக்கை என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்க, இது ஒரு டைப்பு, இது ஒரு டைப். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டைப்லையும் எத்தனை முக்கோணம் இருக்குன்னு பார்த்துக்கலாம். பாருங்க, இப்போ இந்த டைப் இருக்கு இல்லையா, இந்த டைப்ல அடிப்பக்கத்தை எத்தனையோ அது பிரிச்சிருக்கோ அதுக்கு நம்பர் கொடுத்துருவோமா? கொடுத்ததுக்கு அப்புறம் இது அப்படியே கூட்டிக்கோங்க, என்ன வரும்? ஒன்று ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் டு மூணு. ஸோ இப்போ இது மட்டும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம இந்த இது எடுத்துக்கலாமா? இதில் பாருங்க, இந்த மாதிரி வருது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வருது. ஆனால் இது முக்கோணம் கிடையாது தான். ஆனால் இங்கே பாருங்க, இந்த இடம் ஒரு முக்கோணமாக வந்துடுது. ஓகேங்களா? ஸோ நார்மலாக நம்ம இந்த மாதிரி மூளை விட்டங்களை ஜாயின் பண்ணி ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த இடத்துல நாலுன்னு வருதா? ஸோ நாலு இன்ட்டு ரெண்டுன்னு போட்டு எட்டுன்னு அந்த முக்கோணத்தை போடுவோம். கரெக்டா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து இது முக்கோணம் கிடையாது தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இது கூட ஜாயிண்ட் ஆகும்போது ஒரு முக்கோணமாக கிடைக்குதா? அப்போ இதை ஃபுல்லாகவே நம்ம ஒரு இதாக எடுத்துக்கலாம். ஸோ ஒரு டைப்பாக எடுத்துட்டோம் அப்படின்னா எட்டு முக்கோணங்கள் அதுலேயே வருது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முக்கோணம் இருக்கு இல்லையா, இது ரெண்டு. ஓகேங்களா? ஸோ இது ஒன்று, இந்த பெருசாக ஒன்று போகுது இல்லையா, இது ஒன்று. ஓகேங்களா? ஸோ இதோட நீங்கள் கட் பண்ணக்கூடாது. இப்படி பெருசாக ஒன்று போகுது இல்லையா, இது ஒன்று. அப்போ ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு. ஓகேங்களா? ஆல்ரெடி இதுக்கு ஒரு மூணு முக்கோணம் இருக்குது, இதுக்கு ஒரு எட்டு முக்கோணம், இந்த இடத்துல ரெண்டு முக்கோணம், மொத்தம் எல்லாம் வந்துருச்சா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல மெர்ஜ் ஆகுது இல்லையா, ரெண்டு லைனு ரெண்டு பக்கங்கள். அப்புறம் மெர்ஜ் ஆகும்போது எக்ஸ்ட்ராவாக முக்கோணங்கள் கிடைக்கும் இல்லையா, அந்த முக்கோணங்கள் எத்தனைன்னு பார்க்கணும். பாருங்க, இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இது ஒரு முக்கோணமா ஒன்றா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இது ஒரு முக்கோணம். அப்போ எக்ஸ்ட்ராவாக இன்னும் எத்தனை முக்கோணம் இருக்குது? ரெண்டு முக்கோணங்கள் இருக்குது. அவ்வளோதான். இப்போ இது எத்தனை வருதுன்னு பாருங்க. பாருங்க எட்டு பத்து பன்னெண்டு பதினஞ்சு. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம நம்மளுக்கு தெரிஞ்ச டைப் மாதிரியே அதை மாற்றிக்கணும். இப்போ மேலே இருக்கு இல்லையா இந்த மாதிரி செவ்வகம். ஓகேங்களா? செவ்வகம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த மூளை விட்டங்கள் ஜாயிண்ட் ஆயிருக்கு, ஆனால் இந்த இடத்துல மூளை விட்டம் ஜாயிண்ட் ஆகலை. எப்பயுமே மூளை விட்டங்கள் ஜாயிண்ட் ஆனால் தான் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த இடத்துல எண்ணி பெரிய நம்பர் எதுவோ அது ரெண்டால மல்டிப்ளை பண்ணுவோம். இந்த இடத்துல இது வந்து முக்கோணம் கிடையாது தான், கரெக்டா? ஆனால் எக்ஸ்ட்ராவா இது வரைக்கும் வந்திருக்கு இல்லையா, இந்த இது இது ஒரு முக்கோணமாக நம்ம கன்சிடர் பண்ணலாம், கரெக்டா? அதனால தான் என்ன பண்ணிட்டோம், நம்ம ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு இன்ட்டு ரெண்டு எட்டுன்னு சொல்லி மாற்றி எழுதியிருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த டைப்பில் இதை மாற்றி எழுதி நம்ம கொண்டு வந்திருப்போம். அதை மட்டும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு தெரிஞ்ச டைப்பில் அதை கொண்டு வந்து அதுக்கப்புறம் சால்வ் பண்ணிங்க அப்படின்னா ஆன்சர் நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இது வந்து ரொம்ப பெரிய கொஸ்டின் மாதிரி தெரியும், ஆனால் ஒன்றுமே கிடையாது. பாருங்க, கலா மற்றும் வாணி இருவரும் நண்பர்கள். இன்று எனது பிறந்த நாள் என கலா கூறினாள். வாணியிடம் உனது பிறந்த நாளை எப்போது நீ கொண்டாடுவாய் என கேட்டாள். அதற்கு வாணி, இன்று திங்கட்கிழமை, நான் என்னுடைய பிறந்த நாளை எழுபத்தைந்து நாட்களுக்கு முன் கொண்டாடினேன் என பதிலளித்தாள். வாணியின் பிறந்த நாள் எந்த கிழமையில் வந்திருக்கும் என காண்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்ட கொஸ்டின். ஒரே ஒரு இடத்துல தான் நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல க்ளூவே திங்கட்கிழமை தான். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு திங்கட்கிழமை எழுபத்தஞ்சு நாளுக்கு முன்னாடி. ஓகேங்களா? ஸோ முன்னாடிங்கும் போது எப்பயுமே முன்னாடி பின்னாடி எதுவாக இருந்தாலும் சரி கொடுத்துருக்க நம்பரை ஏழால் நம்ம டிவைட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ பைத்தேழு எழுபது மீதி அஞ்சு. இந்த மீதி வந்ததுக்கு அப்புறம் தான் முன்னாடியா பின்னாடியான்னு பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ முன்னாடின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஜீரோங்கிறது அவங்க கொடுத்துருக்க கிழமை, திங்கட்கிழமை. ஓகேங்களா? முன்னாடி அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அந்த கிழமை இருக்கு இல்லையா அதை ரிவர்ஸாக எழுதணும். பாருங்க, திங்களுக்கு அப்புறம் என்ன வரும், முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிறுன்னு வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் எழுபத்தஞ்சு நாளுக்கு அப்புறம்னு சொன்னாங்க அப்படின்னா திங்கள் செவ்வாய் புதன் அப்படி எடுக்கணும். ஓகேங்களா? எழுபத்தஞ்சு நாளுக்கு முன்னாடி அப்படின்னாங்கன்னா திங்கள் ஞாயிறு சனி வெள்ளின்னு ரிவர்ஸில் போகும். ஓகேங்களா? அப்போ ஒன்றுனா ஞாயிறு, ரெண்டுனா சனி, மூணுனா வெள்ளி, ஓகேங்களா, நாலுனா வியாழன், அஞ்சுனா புதன். ஓகேங்களா? ஸோ என்ன வந்திருக்கு நமக்கு, மீதி அஞ்சுன்னு தான் வந்திருக்கு. அப்போ புதன் தான் ஆன்சர், ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி அந்த நம்பர் அந்த கிழமை இதை ரெண்டும் அதுக்கப்புறம் முன்னாடியா பின்னாடியா அந்த மூணு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா போதும், ரொம்ப ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. எழுத்துக்களின் தொகுப்பு ஒன்று கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு எழுத்துக்கும் தனித்தனியே எண் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. இத்தொகுப்பு எழுத்துக்களை இடம்பெயர்த்து மாற்றியமைத்தால் பொருளுள்ள வார்த்தைக்கான எண் குறியீடுகளை காண்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்ட கொஸ்டின் பாருங்க. நம்பர் ஒவ்வொன்றுக்கும் சாரி லெட்டர் ஒவ்வொன்றுக்கும் அவங்க நம்பர் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதை மாற்றி அமைக்கும் போது ஒரு பொருள் உள்ள வார்த்தை கிடைக்குதாமா அப்படிமா அந்த வார்த்தையோட எண் குறியீடு என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ஆப்ஷனை வச்சா ஈஸியாக போட்டுடலாம். பாருங்க, இப்போ ஆறுக்கு என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க, யூன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எம், அஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா பி, மூணு பார்த்தீங்க அப்படின்னா இ. ஓகேங்களா?
ஒன்று பார்த்தீங்கன்னா ஆர், நாலு பார்த்தீங்க அப்படின்னா என். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொருள் உள்ள வார்த்தை கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஆப்ஷனில் அந்த வார்த்தை வந்து பொருள் உள்ளதாக இருக்கோ அதுதான் ஆன்சர். அதுக்கப்புறம் ஆப்ஷன் பி பார்க்கலாம் பாருங்க. நாலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என், ஆறுக்கு பார்த்தீங்கன்னா யூ, ரெண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எம், அஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்ன வருது பி, மூணுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இ, ஒன்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆர். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நம்பர்னு வந்துருச்சா? ஸோ பொருளுள்ள வார்த்தை கிடைச்சிருச்சா? அப்போ நம்பருக்கான குறியீடு என்ன? ஸோ இந்த குறியீடு தான் ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஆப்ஷனை வச்சு ஈஸியாக நம்ம போட்டலாம் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய LOGICAL REASONING சம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சம்மெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். ஓகேங்களா? நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC Maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த கிளாஸ் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.